இன்னிலேருந்து தான் உண்மையான கேமே ஸ்டார்ட் ஆகும்.
இதுக்கப்புறம் தான் பிக் பாஸோட ஆட்டம், கண்டஸ்டன்டோட ஆட்டம் ஆரம்பம்.
எஸ்.
போன வாரம் நடந்தது நிறைய பேருக்கு வந்துட்டு சுத்தமா பிடிக்கல. மெயினா பிடிக்காத விஷயம் என்னன்னா, பிரஜன் வந்துட்டு விஜய் சேதுபதி சாரை மதிக்கவே இல்லை.
ஃப்ரைடே நான் வீடியோ போட்டேன். இந்த இந்த கொஸ்டின்லாம் அவர் கேட்கணும்னு சொல்லி போட்டேன். கேட்டாரு. ஆனா என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, பிரஜனை நல்லா ரோஸ்ட் பண்ணாரு. அந்த ரோஸ்ட் அவருக்கு தேவைதான். ஏன்னா இப்ப ரோஸ்ட் பண்ணலன்னா இது திருப்பி கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல வந்து பிரஜன் தான் டான் அப்படிங்கிற லெவலுக்கு பிரஜன் உள்ள சுத்திட்டு இருப்பாரு. ஆனா அவர் டான் கிடையாது, டம்மி தான். இதே கனிக்கு தலைவலி வந்திருந்தா எஃப்ஜி அதை பண்ணிருப்பாரான்றது என்னுடைய கேள்வி.
சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
அவ பார்வதி அடிபட்டு இருக்கும்போது எனக்கு தெரியல, அதனால நான் போய் அவர்கிட்ட எத்தனை பேரை எத்தனை வாட்டி நாமினேட் பண்ணா நாமினேஷன்ல வருவாங்கன்னு கேட்டேன். நீ அப்படியா கேட்ட? எத்தனை பேரு எத்தனை ஓட்டு வந்துட்டா?
இப்படிதான் பேசுவாங்களா சாண்ட்ரா? இப்படிதான் எல்லா இடத்துலயும் பேசுவாங்களா?
ஆமா, ஆஹா, எல்லா இடத்துலயும் பேச மாட்டாங்கங்க.
ரொம்ப கியூட்டா.
சாட்டர்டே சண்டே மட்டும் அப்படி பேசுவாங்க. நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க. எனக்கு தெரியல சார், இல்ல சார், அப்படிதான் பேசுவாங்க. ஆனா வினோத் கொஞ்சம் இப்போ குட் புக்ஸ்ல இருக்கார். வினோத் குட் புக்ஸ் மீன்ஸ் அவரு இன்னும் கொஞ்ச நாள் போட்டுமே மத்தவங்களாம் வரட்டுமேன்ற அந்த ஒரு செட் ஆஃப் பீப்புள்ல வந்து வினோத் இருக்காரு.
மீடியா தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்த்து பேச போறோம்னா, யாரும் இல்லைங்க. பிக் பாஸை பத்தி பேசுறதுக்கு யாரு வருவா? நம்ம Priyaranjith தான் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம என்னென்ன கேள்விகள் கேட்கணும்னு தோணுதோ அதை ஃபுல்லா கேட்டு தெளிவா என்ன நடந்திருக்கு, ஏன்னா அவங்க தான் லைவ் பார்த்துட்டு இருக்காங்க. தெளிவா வீட்டுக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்கு, இனிமே என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
பில்டப் எல்லாம் ஓவரா இருக்கே.
இல்ல, பில்டப்ல ஓவராலாம் இல்ல. இதெல்லாம் உங்ககிட்ட நீங்க கமெண்ட்ஸ் பாக்குறீங்களா இல்லையா? இதெல்லாம் உங்ககிட்ட கேட்க சொல்லி நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ போன வாரத்தை பத்தி ஒரு 2 வார்த்தைகள். போன வாரம் நடந்தது நிறைய பேருக்கு வந்துட்டு சுத்தமா பிடிக்கல. மெயினா பிடிக்காத விஷயம் என்னன்னா, பிரஜன் வந்துட்டு விஜய் சேதுபதி சாரை மதிக்கவே இல்லை. எதிர்த்து பேசுனது பிடிக்கல. திவ்யாவுக்கு தலைவலி வந்து ஒரு டிராமா போனது. அந்த டிராமாக்கெல்லாம் எதுக்கு எவ்வளவு பெரிய டிராமா தெரியல, அந்த டிராமாக்கெல்லாம் காரணம் சாண்ட்ரா தான் அப்படிங்கும்போது அதுவும் பிடிக்கல. ஸோ நிறைய விஷயங்கள் அங்கே பிடிக்கல. பார்வதி எதுக்கு இந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிறதுமே புரியல. ஸோ எஃப்ஜே பண்ணதும் சரியா சரியா தவறா அப்படிங்கிறதும் தெரியல. உங்க வாயால இருந்து நீங்க சொன்னீங்கன்னா நாங்களும் தெரிஞ்சுப்போம், மக்களும் தெரிஞ்சுப்பாங்க.
ஆக்சுவலா வந்து சாட்டர்டே எபிசோட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து மொத்த வீக் வச்சு ஃபுல் டாஸ்க் எல்லாம் வச்சு பேசிஸ்ல தான் போனோம். ஆனா வந்து எடுத்த உடனே தலைவர் வந்து ரோஸ்ட் மோட்ல இருந்தாரு. விஜேஎஸ் வந்து.
ஏன் யாருக்குங்க கோவம் வராது?
ஸோ இல்ல ஆக்சுவலி கோவம் வரணும்.
எனக்கே கோவம், எல்லாருக்குமே கோவம் வருது. என்னடா பண்றீங்க?
இல்ல கோவம் வரணும். அதுதான் நானும் அதுக்கு அதாவது ஃப்ரைடே நான் வீடியோ போட்டேன். இந்த இந்த கொஸ்டின்லாம் அவர் கேட்கணும்னு சொல்லி போட்டேன். கேட்டாரு. ஆனா என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, சாண்ட்ரா மேல தான் தப்பு இருக்கு. ஆனா நீ வந்து அங்க சேர்ந்ததுனால தான் நீ இப்படி ஆயிட்ட அப்படின்ற மாரி திவ்யாவை ஃபுல்லா ப்ளேம் பண்ண மாரி ஆயிடுச்சு.
ஓகே.
அந்த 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 பிளேமிங் எப்படி இருக்குன்னா, திவ்யா சொல்லி தான் சாண்ட்ரா எல்லாத்தையும் பண்ணாங்களாம். ஆனா சாண்ட்ரா நல்லவங்களாம்.
சாண்ட்ராவை ஒரு குட் புக்லயே வச்சு நல்ல பிள்ளையாவே காமிச்சிட்டாங்கன்னு சொல்றீங்களா?
எஸ். ஆமா. அவங்களும் பாருங்களேன், இல்ல சார் நான் தான் அந்த பூண்டு உரிச்சு போட்டதெல்லாம் நான் தான் பண்ணேன். பிக் பாஸ் சொல்லும்போது நான் செஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐயோ ஏன் அந்த பொண்ண சொல்றாங்களே அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு நெருடல் கூட இல்லாம, புரியுது சார். இனிமேல்
நாங்க எப்படி சொல்லுவோம்? நாங்களே எல்லாத்துக்குமே பயந்துருவோம்.
<laughs> மயக்கம் போட்டு விழுந்துருவோம் நாங்க. சோ அந்த மாதிரி இருக்கும்போது ஃபுல் ப்ளேம் அப்படியே வந்து திவ்யா மேலயும் பார்வதி மேலயும் திரும்பிருச்சோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
இது வேற இருக்கும்.
பிரஜனை நல்லா ரோஸ்ட் பண்ணாரு. அந்த ரோஸ்ட் அவருக்கு தேவைதான். ஏன்னா இப்ப ரோஸ்ட் பண்ணலன்னா இது திருப்பி கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல வந்து பிரஜன் தான் டான் அப்படிங்கிற லெவலுக்கு பிரஜன் உள்ள சுத்திட்டு இருப்பாரு. ஆனா அவர் டான் கிடையாது, டம்மி தான்.
இல்ல, அவர் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு இவங்க நியாயப்படுத்த பார்த்தாங்க.
யாரு?
என்னன்னா வந்து அந்த வீடியோவே கிளியரா இருக்கு. அவரு வந்துட்டு ஃபேமிலியை பத்தியே சொல்லல, இங்க இருக்க தங்கச்சிங்களை பத்தி, இங்க இருக்கிறவங்கள பத்தி தான் பேசுறாரு.
எஃப்ஜேவோட ஃபேமிலிய பத்தி பேசினது. ஆமா. அவர் வந்து கனி, ரம்யா அப்படிதான் சொல்ல வந்தாரு.
ஏன் அவங்க நியாயம்?
அப்போ நல்லா வந்து மீம் கிரியேட்டர்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு அனுப்புறாங்க அந்த வீடியோஸ. இதுல நல்லா பாருங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்றத பார்த்துட்டு பேசுங்க அப்படின்றத எனக்கு அனுப்புறாங்க.
இல்ல, யாருப்பா நீங்கெல்லாம் உடனே எடிட் பண்ணி மேலே கீழே வச்சு அன்று இன்று அப்படிங்கிற மாதிரி வேற.
இல்ல அதாங்க சோசியல் மீடியா. உண்மையாவே ஆக்சுவலி பார்த்தா இப்ப இந்த லைவ் வந்ததுல இருந்து பிக் பாஸ் பாக்குற கண்ணோட்டமே எல்லாருக்கும் மாறி இருக்கு. லைவுக்கு முன்னால எபிசோட மட்டும் நம்பியே பேசினவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆமா அப்படிதான், கரெக்ட் தான், இவர் பண்ணது கரெக்ட் தான், பாலாஜி பண்ணது கரெக்ட் தான், ரியோ பண்ணது கரெக்ட் தான், அப்படியெல்லாம் பேசினவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனா லைவ் கொண்டு வந்தது சீசன் 6ல.
ஓகே.
அப்பதான் வந்து நம்மளுக்கே தெரியும். அப்ப கூட நிறைய பேர் லைவ் பார்க்க மாட்டாங்க, எபிசோடு தான் பார்ப்பாங்க. அப்ப நிறைய பேர் அசீம் வந்து நிறைய பேர் தப்பா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அசீம் வார்த்தைகள் தப்பான வார்த்தைகள்லாம் பேசியிருக்காரு தான். ஆனா அவர் சைடு ஒரு நேர்மை இருந்தது. அந்த நேர்மை அந்த வீட்டுல யார்கிட்டயும் இல்லைன்றதுனால தான் அவர் டைட்டில் வின்னர் பண்ணாரு. இப்ப கூட என்னை திட்டுவாங்க, கழுவி ஊத்துவாங்க, நீ என்ன அசீம்க்கு சொம்பா அப்படின்ட்டு.
ஹே பிரியா, நீ எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி.
<laughs> இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த லைவ் மூலியமா எல்லாமே டப்பு டப்புன்னு கேப்சர் பண்ணி போட்டுறாங்க பசங்க. சோ அதுவும் ட்விட்டர் இருக்கிறதுனால அடிச்சு விடுறாங்க.
மக்கள் கேக்குற ஒரு கேள்வி, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நீ விளையாட போயிருக்க, யாரும் உனக்கு அண்ணன் கிடையாது, தம்பி கிடையாது, தங்கச்சி கிடையாது. பிக் பாஸுக்குன்னு உள்ள போறவங்க அந்த விளையாட்டை மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணி பிக் பாஸ் என்ன சொல்றாரோ அந்த ரூலை ஃபாலோ பண்றதுதான் வேலை. எஃப்ஜேயும் விக்ரமையும் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் ஜெயில போடணும்னு சொன்னோன்னே ரெண்டு பேரையும் கூட்டு போய் ஜெயிலுக்குள்ள போடுங்கன்னு சொல்லி ஒரு பேப்பர்ல நோட்டிபிகேஷன் மாதிரி கொடுத்து அனுப்புறாங்க. அதை வந்து சாண்ட்ராவும் திவ்யாவும் மதிக்கவே இல்லை. அதனாலதான் திவ்யாவை வந்துட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணாரு. ஒரு வார்த்தை சொன்னாரு, அது வந்துட்டு எல்லாருக்குமே பயம் வரணுங்கிறதுக்காக, அப்படிலாம் நீ பேசக்கூடாதுமா, அதெல்லாம் நான் தான் சொல்லணும், உட்காரு அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னாரு. ஸோ அதை சொல்லி முடிச்ச உடனே இதை வந்து திவ்யா தான் தெளிவாய்க்கணும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல நம்மளை ட்ரிகர் பண்ணி விட்டது, நம்மளை தூண்டி விட்டது, பிரச்சனைக்கெல்லாம் காரணம். ஒரு பிரச்சனை வர தேவையில்லை. அவங்க பிரச்சனை பண்றதுதான் விளையாட்டுன்னு நினைச்சு விளையாடுறாங்களோ, பிரச்சனை பண்றது மட்டும்தான் விளையாட்டு இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அப்படின்னு நினைச்சு விளையாடுறாங்களா சாண்ட்ரா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்திருக்கு. சாண்ட்ரா வந்துட்டு ஒரு விஷயத்த பிரச்சனையாக்கிட்டா அது வந்து பிக் பாஸ் கேம் அப்படின்னு நினைக்கிறாங்களா? இவங்க எதுக்கு எல்லாத்தையுமே கொளுத்தி போடுறாங்க? அந்த பொண்ணு தலைவலியும் திவ்யா தலைவலின்னு உட்காந்துருக்கு, தலைவலிக்குது, இவன் அப்படி சொல்லிட்டான், பாலை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டான், உள்ள போயிட்டு வினோத் படுத்து அரண்டு போய் பேசுறாரு. சோ இதுதானான்னு கேக்குறாங்க. அதுக்கு நீங்க ஃபுல்லா பாத்திருப்பீங்க, என்ன நடந்ததுன்னு தெரியாது, என்னதான் நடந்தது உள்ள?
இல்ல ஆக்சுவலா அது மிட் நைட் நடந்ததுனால நானுமே வந்து கிளிப்பிங்ஸ் தான் பார்த்தேன். லைவ்ல நான் பார்க்கல. பார்த்த வரைக்கும் நான் எனக்கு புரிஞ்சது என்ன அப்படின்னா, திவ்யா வந்து தலைவலின்னு சொல்லிட்டு உட்கார்றாங்க ஸ்டார்டிங்ல. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் டாக்டர் அந்த டைம்ல இருக்கிறதுனால யாரோ பார்வதிக்கு எதுக்கோ செக்கிங்காக வரும்போது நானும் உள்ள போய் டாக்டரை பாத்துறேன்ட்டு உள்ள போய் டாக்டரை பாக்குறாங்க. டாக்டர் ஆமா உங்களுக்கு தலை கொஞ்சம் இதுவா இருக்கு, நீங்க வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் பண்ணணும், நீங்க உங்களுக்கு டேப்லெட் தரேன்னு சொல்லிலாம் டேப்லெட்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. இதை வந்து அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க சாண்ட்ரா கிட்ட. ஷேர் பண்ணிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு கொஞ்சம் டீ குடிச்சிட்டு மாத்திரை போட்டா, நான் பொதுவா தலைவலி வந்து அப்படிதான் நம்ம பண்ணுவோம், டீ குடிச்சிட்டு மாத்திரை போடுவோம், அந்த மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எஃப்ஜே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, டாஸ்க்ல இவங்களுக்கு டீ தரல, அதை வச்சு கனி ட்ரிகர் பண்ணி, அவங்க டீ கேட்டா நானும் கேட்பேன் கனி ட்ரிகர் பண்ணி, அவங்க கனிக்கு கொடுத்தா ரம்யாவுக்கும் வேணும்னு ரம்யா ட்ரிகர் பண்ணி, எஃப்ஜே என்ன பண்ணாருன்னா அந்த பாட்டிலேயே எடுத்துட்டு போய் அந்த பால் பாக்ஸையே எடுத்துட்டு போயிட்டு வச்சுட்டு நான் வந்து கொடுக்க மாட்டேன், நீங்க வந்து இப்போ உங்களுக்கு கொடுத்தா ரம்யா கனி எல்லாரும் கேக்குறாங்க, உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்.
சரி, அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஒரு சுடுதண்ணி வச்சு அந்த மாத்திரையை உடனே போட்டிருக்கலாம்ல, ஏன் மிட் நைட்ல போடணும்?
அவங்க டீ குடிச்சுதான், அதுதான் அவங்களுடைய ஒரு என்ன பிடிவாதத்தனம். ஏன் அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னா ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு எனக்கு தரமாட்டியா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கால். இதே கனிக்கு தலைவலி வந்திருந்தா எஃப்ஜே அதை பண்ணிருப்பாரான்றது என்னுடைய கேள்வி.
சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப நாமினேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா வந்துட்டு ஓப்பனா நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு கூட பார்வதியும் தான் இருக்கிறாங்க இல்லைங்களா? ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்து இருக்கிற பார்வதி இப்ப இந்த 4 பேர் கூட இருக்காங்க. நேத்து கூட விஜேஎஸ் அவர்கள் நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்க தான் செஞ்சாரு. என்னதான் இருந்தாலும் பார்வதியோட பிஆர் டீம், வினோத்தோட பிஆர் டீம், யாரோட பிஆர் டீமும் கிடையாது. என்ன நடக்குது அப்படிங்கிறத நாங்க அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். இதுல வந்துட்டு அவங்க அங்க நிற்கும் போது கேள்வி, பார்வதி நீங்க யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சபையை சிரிச்சுட்டு சூப்பரா பேசினாரு. இதுல என்னன்னா ஓப்பனா டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த விஜேஎஸ் அவர்கள் கேட்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்கு. ஏன்னா நிறைய பேரு ரீல்ஸ் போடுறாங்க, நிறைய பேர் அவங்க வந்து சொல்றாங்க இதை ஏன் கேட்கல, இதை ஏன் கேட்கலன்னு கேட்கறாங்க. ஏன் அவங்க அந்த விஷயத்தை பத்தி அவர் கேட்கவே இல்லை?
ஆக்சுவலி இதை ஸ்டார்ட் பண்ணது சாண்ட்ரா தான். நேத்து அதை சாண்ட்ரா வந்து ஒத்துக்கிட்டாங்க. என்னன்னா, அவ அடிபட்டிருக்கும் போது நான் எனக்கு தெரியல, அதாவது இதுதான் ஆக்டிங். எப்படின்னா, அவ பார்வதி அடிபட்டு இருக்கும் போது எனக்கு தெரியல, அதனால நான் போய் அவட்ட எத்தனை பேரை எத்தனை வாட்டி நாமினேட் பண்ணா நாமினேஷன்ல வருவாங்கன்னு கேட்டேன். நீ அப்படியா கேட்ட?
எனக்கு தெரியும் அவங்க எப்படி கேட்டாங்க. நான் ஏன்னா அது ஃபுல் கான்வர்சேஷன் நான் லைவ்ல பார்த்தேன். அதனால சொல்றேன். ஃபர்ஸ்ட் அந்த கேப்டன்சி டாஸ்க் நடக்குது. சபரி அடிக்கிறாரு. அதுல அவங்க கண்ணு பெருசா வீங்கிருது. வீங்கினதுக்கு அப்புறம் அங்க ஒரு குரூப்பா பாக்குறாங்க அவங்க. அதை வச்சு ப்ளே பண்ண பிளான் பண்றாங்க. அந்த பிளான் எப்படி இருக்குன்னா, நம்ம போயிட்டு இப்ப பார்வதியை நம்ம டீம்ல சேர்த்து மெஜாரிட்டியை உருவாக்கணும். இப்ப பார்வதி நம்ம டீம் வந்தானா வாட்டர் மெலானோ கம்ருதீனோ வந்துருவாங்க. அப்ப நம்ம 6 பேர் ஆயிடுவோம். இங்க ஒரு மெஜாரிட்டி இருக்கு. இதை வச்சு அவங்களை அட்டாக் பண்ணலாம். ஆளுக்கு 2 2 பேர் பண்ணா கூட ஒரு 4-5 பேர் வந்துருவாங்க அப்படிங்கிற மோட வந்து அவங்க கிரியேட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இது டிஸ்கஸ் பண்றதே திவ்யா கிட்டயும் பிரஜன் கிட்டயும் தான் சாண்ட்ரா டிஸ்கஸ் பண்றாங்க.
இதுக்கு மேல திவ்யா வந்து அவங்க கூட இருக்கலாமா?
இருப்பாங்க, ஆனா வேற மாதிரி இருப்பாங்க. திவ்யாவோட கேம் தனியா இருக்கும், ஆனா இவங்க கூட இருக்கும். அப்படிதான் நம்ம இனிமேல் பார்க்கணும். சோ இந்த டிஸ்கஷன் இருக்கு இல்லையா, இதை முடிக்கும் போதே அவங்க கிளியரா சொல்றாங்க, கனியோட டீம்ல வந்து கனியோட கேங்ல இருந்து ஒரு ஒருத்தரையும் நம்ம தூக்குறோம், அதுக்கப்புறமா நம்ம விளையாடுறோம் அப்படிங்கிற மாதிரிதான் சாண்ட்ராவோட பிளான். இந்த பிளான் இருக்கு இல்லையா, இதை முடிச்சுட்டு தான் நீங்க போய் பேசுறீங்க. அது வரைக்கும் அந்த பொண்ணு நாமினேஷன் டிஸ்கஸ் உங்க யார் கூடயும் அது பண்ணல. உங்களுக்கு அது பயங்கரமான எதிரி. நீங்க எப்படி போய் சேர்றீங்கன்னா, உன் மேல நான் கன்சர்ன் காட்டுறேன், நீ பாவம் இல்லை, இப்பதான் உன் நிலைமை எனக்கு புரியுது, அவங்க எல்லாரும் சேர்ந்து உன்னை அட்டாக் பண்றாங்க, இப்பதான் நான் இங்கிருந்து பாக்குறேன், உன் சைடுல நின்னு பாக்குறேன் அப்படின்லாம் சொல்லி அந்த பொண்ணு இப்படியெல்லாம் பண்ணதுனால அது கொஞ்சம் ஒரு ஒரு எமோஷ்னலி ஐயோ நம்மள வந்து கன்சர்ன் பண்றாங்க, நம்மளுக்கும் இப்ப ஆள் சேர்ந்துட்டாங்க, நம்ம மெஜாரிட்டியா அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு இறங்கி இப்போ உங்க கூட நாமினேஷனை டிஸ்கஸ் பண்ணி நீங்க பண்றீங்க.
எம்மாடியோ! இல்ல அது அது நம்புறதுதான். அது அது எல்லா பார்வதியை பொறுத்தவரைக்கும் எல்லாரையும் நம்புறதுதான்.
அதுதான் சொல்றேன். டிஸ்கஸ் பண்ணி பண்ணாங்க.
ஆமா.
ஆனா நீங்க வந்து விஜேஎஸ் கிட்ட என்ன சொன்னீங்க? எனக்கு தெரியல எத்தனை பேரை நாமினேட் பண்ணா அவங்க வந்து நாமினேஷன் எத்தனை வாட்டி எத்தனை பேரு எத்தனை ஓட்டு வந்துட்டா.
இப்படிதான் பேசுவாங்களா சாண்ட்ரா? இப்படிதான் எல்லா இடத்துலயும் பேசுவாங்களா?
ஆமா, ஆஹா, எல்லா இடத்துலயும் பேச மாட்டாங்க.
ரொம்ப கியூட்டா.
சாட்டர்டே சண்டே மட்டும் அப்படி பேசுவாங்க. நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க. எனக்கு தெரியல சார், இல்ல சார், அப்படிதான் பேசுவாங்க. அந்த மோடு எப்போ வந்து ஆஃப் ஆகும் அப்படின்னா வந்து சாட்டர்டே நைட் ஆஃப் ஆயிடும். லைவ் ஸ்டார்ட் ஆனதுடனே அந்த மோடு ஆஃப் ஆயிடும்.
சரி, இன்னைக்கு நாமினேஷன் எப்படியுமே திங்கக்கிழமை அப்படின்னு வந்தாலே ஐயோ யாரு வரப்போறா, யார் யார் யார சொல்ல போறா அப்படிதான் போகும். யாரெல்லாம் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு கேப்டன் இருக்க மாட்டாங்க.
யாரு கேப்டன் இந்த வாரம்?
இந்த முறையும் எஃப்ஜே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எதை வச்சு சொல்றீங்க எஃப்ஜே வர முடியும்?
இல்ல இல்லைங்க, ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இந்த மாப்பு மாயாவிஸ் அந்த டீம்ல அதை வந்து கேப்டன்சி விளையாடணும்.
ஆ ஆ ஆ
அதுல இருந்து கெமி போயிட்டாங்க. ஸோ இப்போ அந்த டீம்ல 4 பேர் இருக்காங்க. விக்ரம், வேற யார் இருக்கா? விக்ரம், சுபிக்ஷா, பிரஜன், கம்ருதீன், இவங்க 4 பேர் தான் இருக்காங்க. இப்போ இவர் 5வது ஆள் எஃப்ஜே. இப்போ இந்த வீக் வந்து எஃப்ஜே வந்து நல்லா பண்ணாரு அப்படின்ற மாதிரி வந்து விஜய் சனா சொல்லிட்டு போனார் இல்லையா, அதுல அவர் துள்ளி குதிச்சிட்டு இருக்காரு. காலையில இருந்து நான் பாத்துட்டு இருக்கேன், நம்ம கரெக்டா பண்ணிட்டோம், அதனால தான் அவர் நம்மள வந்து சொல்லியிருக்காரு, அப்ப நம்ம கேப்டன்சி கரெக்டா இருக்கு அப்படின்ற மாதிரி ப்ளே பண்ணிருக்காரு. சரி ஓகே பண்ணுங்க, அதை வேணான்னு சொல்லல. மேபி திருப்பியும் அவர் வரத்துக்கு ஒரு 90% வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவர் கேப்டன்சி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க. விக்ரம்க்கு இப்ப மைண்ட்ல என்ன இருக்குன்னா ஃபுல் கலாய் மோட்ல இருக்காரு விக்ரம் வந்து.
அதனால அவர் கேப்டன்சியை தாண்டி நம்ம வந்து கேப்டனா இருந்துட்டா யாரையும் கலாய்க்க முடியாது, எதுவும் பண்ண முடியாது. கேப்டனே தப்பு பண்ணிட்டான்னு அடுத்த வாரம் நம்மள நிக்க வச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்லாம் இருக்கும். சுபிக்ஷாவும் ஜெயிக்கணும்னு தான் விளையாடுவாங்க. அண்ட் கம்ருதீன் எப்படின்னு எனக்கு தெரியலங்க. கம்ருதீன் இது வரைக்கும் 2 வாட்டி கேப்டன்சில நின்னாரு.
கம்ருதீன் கம்முன்னு இருக்கீங்களே கம்ருதீன், கம்ரு கமான்.
கம்ரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதனால வந்து அவருமே வந்து வர்றதுக்கு, ஏன்னா இவர் ஒரு துடிப்பா இருக்காரு, நம்ம திருப்பி வரணும் அப்படிங்கிற மாதிரி. மேபி அவர் வந்துட்டாருன்னா வந்து FJ தான் captain.
Okay okay.
So FJ captain ஆயிட்டா அவர் சேவ் ஆயிடுவாரு. மத்தபடி பாத்தீங்கன்னா வினோத் கொஞ்சம் இப்போ குட் புக்ஸ்ல இருக்காரு. வினோத் குட் புக்ஸ் மீன்ஸ் அவரு இன்னும் கொஞ்ச நாள் போட்டுமே மத்தவங்களாம் வரட்டுமேன்ற அந்த ஒரு செட் ஆஃப் பீப்புள்ல வந்து வினோத் இருக்காரு. அப்புறம் வந்து சபரியும் இப்போ வந்து சேஞ்ச் ஆன மாதிரி பயங்கரமா பிளே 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 ஆன மாதிரி, அதுதான் பிளே பண்ற மாதிரி ஒரு பிளே பண்ணிட்டு இருக்காரு.
காணோம் சபரி, நான் மறந்துட்டேன். சபரி எங்கப்பா? சபரி காணோம்.
அது குட் புக்ஸ்ல இருந்து நல்லது பண்ணி, அதாவது எப்படின்னா, நீ எனக்கு நல்லது பண்றியா நான் உனக்கு நல்லது பண்றேன், நீ எனக்கு கெட்டது பண்றியா நான் உனக்கு நல்லது பண்றேன், அப்படி மோடு. நீ எனக்கு கெட்டது பண்ணாலும் நான் உனக்கு நல்லது பண்றேன் அப்படிங்கறதான் நேத்து நம்ம பார்த்திருப்போம் சாண்ட்ராவோட விஷயத்துல. சாண்ட்ரா துள்ளி குதிச்சு ஓடும்போது போய் பிடிச்சி, இல்ல அண்ணன் வந்துருவாரு, நீ கவலைப்படாத கவலைப்படாத அப்படிலாம் வந்து பில்டப் பண்ணாரு. அந்த ஒரு 4 பேரை தவிர்த்து அந்த குரூப் கிட்ட யாருமே வந்திருக்க மாட்டாங்க நீங்க பாத்தீங்கன்னா.
ஏன்னா அது கேம், அது கேம்.
எஸ், கேம்ன்றதை தாண்டி விக்ரம் இன்னைக்கு காலையில வந்து எஃப்ஜே கிட்ட பேசிட்டு இருந்தாரு.
இப்ப கெமியும் தான் ஃபர்ஸ்ட் டே 1ல இருந்து இருந்த கெமியும் தான் வெளியே போயிருக்காங்க. அதே போலதான் யாரா இருந்தாலும், பார்வதியா இருந்தாலும், யாரா இருந்தாலும் ஒரு நாள்.
ரம்யா உட்காந்து அழுதாங்கல்ல, ஆக்சுவலி அவங்க அழுதது நம்ம போயிருக்கணும் அவ போயிட்டா அப்படின்னு நினைச்சுதான் அழுதுருப்பாங்க.
ஆமா, அவ்வளவுதான்.
உண்மை அதுதாங்க.
மாட்டிக்கிறாங்க.
ஆமா உண்மை அதுதாங்க. ஆனா வியானா வந்து அழகா வந்து தோள் மேல கை வச்சுட்டு ஒரு தக்கு குத்துட்டு போனாங்க. என்னன்னா, இந்த வாரம் அவ போறா, அடுத்த வாரம் யாரோ நம்மள யாரோ தான் போறோம், அதுதான் அக்செப்டபிள்.
அடுத்த வாரம் யாரு? அது என்னமோ
நீ என்ன இதுக்கப்புறம் அந்த முகத்தை பார்க்கவே மாட்டியா வெளியில போனா?
வெளியே போய் பார்க்க தான் போறோம்.
அதுதான் நானும் சொல்றேன், இது கேம் ஷோ. இதுல நீ தனியா தானே விளையாட வந்த, ஏன் நீ இங்க ஒரு பேரை தேடிக்கிற?
ஓகே,
ஜே வந்து மிஸ் ஆயிடுவாரு எப்படியும். ஏன்னா அவர் வந்து இப்ப குட் புக்ஸ்ல இருக்கிறது வினோத், அப்புறம் நான் சொன்ன மாதிரி சபரி, சபரிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து சுபிக்ஷா. சுபிக்ஷா வந்து இப்ப காமனா எல்லார்கிட்டயுமே வந்து ஒரு கான்வர்சேஷன் இருக்கு. இங்க பேசுறத அங்க சொல்ற மாதிரி எல்லாம் தெரியல, டைரக்டா சாட்டர்டே எபிசோட்ல சொல்லிடுறாங்க அதை. இப்ப பார்வதி கிட்ட அவங்களுக்கு ஒரு கான்வர்சேஷன் இருக்குன்னா அதை வச்சுக்கிறாங்க. அதை பத்தி விக்ரம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க, மத்தபடி வீட்டுல யார்கிட்டயும் அதை பத்தி ஷேர் பண்ண மாட்டாங்க. நிறைய பேர்கிட்ட அந்த மாதிரி டிஸ்கஸ் பண்றாங்க, ஆனா மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. அதை டைரக்டா என்ன பண்றாங்கன்னா, டீச்சரான டீச்சரான விஜேஎஸ் கிட்ட ஒரு கம்ப்ளைண்டா ஸ்டூடெண்டா வைக்கிற மாதிரி வைக்கிறாங்க. ஸோ அதனால அது டைரக்டா அங்க போறதுனால வந்து அவங்க ஓகே, அவங்களுடைய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மாஸ்டர் மைண்ட் பிளானிங்ல வந்து அவங்க இந்த கேமை விளையாடிட்டு இருக்காங்க.
அதுக்கு தானே உள்ள வந்திருக்கோம்.
அதனால அவங்களுமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ எனக்கு பொறுத்த வரைக்கும் வெளியில இருந்து பார்க்கும்போது இவங்க 3 பேருமே ஒரு குட் புக்ஸ்ல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான்
இப்ப மத்த எல்லாரும் வந்துருவாங்களா நாமினேஷன்ல?
வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இப்போ 50th டே இன்னைக்கு வந்து, ஸோ இன்னில இருந்து திருப்பி ஸ்டார்ட் பண்ணுவாங்க இன்னொரு கேமை. இன்னில இருந்து தான் உண்மையான கேமே ஸ்டார்ட் ஆகும்.
இதுக்கப்புறம் தான் பிக் பாஸோட ஆட்டம் கண்டஸ்டன்டோட ஆட்டம் ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி இனிமே தான் விளையாடுவாங்க.
எஸ், இப்போ நேத்து ஒரு விஷயம் கேட்டாரு இல்லையா? இந்த 50 நாள் எப்படி கடந்து வந்தாங்கன்னு நீங்க யார யோசிக்கிறீங்க? ஏன் இவங்கெல்லாம் எப்படி 50 நாள் வந்தாங்கன்னு நீங்க யோசிக்கிறீங்க? அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து நிறைய பேர் வந்து பார்வதியை சொன்னாங்க, நிறைய பேர் அரோராவை சொன்னாங்க, ரம்யாவை சொன்னாங்க. அதிகமான ஒரு ஓட்டுகள் வாங்கினது இவங்க 3 பேர் தான். அதை தாண்டி இருக்கிற யாருமே வந்து ஆக்சுவலி பாத்தீங்கன்னா உண்மையா கேம் விளையாடாம இருக்கிறது எனக்கு ஃபீல் ஆகுறது ரம்யா தான். அரோரா ஒரு பிளே பண்றாங்க.
அப்ப ஏன் அவங்கள அனுப்ப மாட்டாங்க? என்னோட கேள்வி. இப்ப ரம்யா விளையாட மாட்டாங்கன்னு எல்லாருக்குமே தெரியுது. எல்லாருமே கமெண்ட்ஸ்ல வரைக்கும் ரம்யா உள்ள எதுக்கு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏதாவது ஒண்ணா உட்காந்து தேமி தேமி அழுகுறாங்க, வந்துடு அப்படிங்கிற மாதிரி, நம்ம வீட்டுல உட்காந்து அழுகுற மாதிரி அழுகுறாங்க. யார் அந்த டைம்ல அவங்க கூட இருக்காங்களோ அவங்களோட போய் பேசிட்டு இது பண்றாங்க. ஸோ அவங்க எப்படி இன்னும் உள்ள இருக்காங்க? கெமியை விட ரம்யா என்ன பெஸ்டா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வருது. ஸோ எதுக்கு வந்துட்டு ரம்யாவை இன்னும் உள்ள வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து
நேத்து ஒரு 2 விஷயம் வந்து ஹோஸ்ட் வாயாலேயே 2 பேருக்கு இன்ட் கொடுத்தாரு. அது என்ன மத்தவங்க எப்படி யோசிக்கிறாங்க தெரியல. நான் என்னுடைய பார்வையில இருந்து எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா, ரம்யாவுக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார் சேவ் பண்ணும்போது, ரம்யா your saved அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க வந்து ரொம்ப லீஸ்டான எட்ஜ்ல நிக்கிறீங்க, இது நான் உங்களுக்கு வந்து வார்னிங்கா கொடுக்குறேன், எட்ஜ்ல நிக்கிறீங்க, நீங்க பார்த்து விளையாடிக்கோங்க அப்படின்னு. ஸோ இது என்னன்னா, நீ ரொம்ப லீஸ்ட்ல இருக்க, சேனல் உன்னை தாக்கி பிடிச்சிருக்கு, மத்தபடி நீ பெரிய ஆள்லாம் கிடையாது, அப்படிதான் அந்த மாதிரி நீ சேவ் ஆகல, சேனல் உன்னை தூக்கி பிடிச்சிருக்கு, நீ ரொம்ப லீஸ்ட்ல இருக்க, நீ ரொம்ப ரொம்ப எட்ஜ்ல இருக்க அப்படிங்கிறத ஒரு இன்டா கொடுத்துட்டாரு. அப்படியே அரோராக்கு பாத்தீங்கன்னா, அரோரா you are saved அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியே பிளே பண்ணி ரொம்ப தூரம் போயிடலாம்னு நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ட் கொடுத்தாரு. அதாவது இந்த பிளேலயே நீ போனனா உனக்கு வந்து கண்டிப்பா இன்னும் 2-3 வாரம் தான், அதுக்கு மேல தாங்க மாட்டே அப்படிங்கிறது தான். 2 பேருக்குமே இது ஒரு வகையான ஒரு இன்ட் தான்.
ஸோ இன்னைக்கு தெரியும் யாரு யாரை என்ன சொல்றாங்கன்னு.
ஆக்சுவலி பார்த்தா மக்கள் இவங்களை சேவ் பண்ணாங்களான்னா கிடையாது.
ஓப்பன் நாமினேஷனா இருக்குமா இன்னைக்கு?
இல்ல, இன்னைக்கு ஓப்பன் நாமினேஷன் இல்ல.
ஓப்பனா இருக்காது. ஸோ சீக்ரெட்டா தான் இருக்கும். யார் வேணாலும் தனித்தனியா தான் போய் பண்ணுவாங்க. பிக் பாஸ் எப்பயும் போல இந்த வாரம் நாமினேஷன் ஆனவர்கள் அப்படி சொல்லிட்டு அவர் சொல்ல போறாரு.
<laughs>
ஸோ அந்த
இன்னொரு விஷயம் இதுல நான் பாயிண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நேத்து வந்து நாமினேஷன் டிஸ்கஸ் பத்தி யார் டிஸ்கஸ் பண்ணாங்க, யார் டிஸ்கஸ் பண்ணி யார் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத அவர் கேட்டாரு. சூப்பர், நம்ம சொன்னதை கேட்டாருப்பான்னு சந்தோஷப்படுறதுக்குள்ள அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அந்த டிஸ்கஷன் பண்ண எல்லாரையுமே வந்து வார்ன் பண்ண மாதிரி தெரியல. அப்போ இது ஒரு வகையான இன்ட் தான் உள்ள இருக்க எல்லாருக்குமே, நீங்க டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், நாங்க கேட்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் இது.
ஓகே.
இதுல இன்னொரு இதுவும் இருக்கு. இப்ப பார்வதியை பிளேம் பண்ண முடியாது இதுல. ஏன்னா பார்வதி வந்து 2 வாரம் தொடர்ந்து 14 பேர் 14 பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, 14 ஓட்டு 12 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்போ அந்த 2 வீக்குமே வந்து விஜேஸ் வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, ஏன் ஒருத்தருக்கே ஓட்டு போடுறீங்க, 14 ஓட்டு ஒருத்தருக்கு போடுறீங்க, மத்தவங்க எல்லாம் தப்பிக்கிறாங்களே, விளையாடாதவங்க எல்லாம் தப்பிக்கிறாங்களே, 2 ஓட்டு போட்டாலே வந்துடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுதுல, அப்ப அதர் கண்டஸ்டன்டே நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணலாமேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்ல அத பார்வதியுமே கேட்டாங்க, ஏன் 14 ஓட்டை வேஸ்ட் பண்றீங்க?
எஸ்.
யாரு உங்களுக்கு இதுவோ வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு ஆள் ஒருத்தவங்கள சொல்றாங்கன்னா அவங்களுக்கே போடாதீங்கிற விஷயமும் சொன்னாங்க.
ஆனா வியானா அத வந்து வேற மாதிரி நேத்து சொல்லிட்டாங்க.
எல்லாருமே பார்த்தோம்.
பார்வதி கொஞ்சம் அப்படியே சேவ் பண்ற மாதிரி வியானா ஒரு விஷயத்த சொன்னாங்க. இல்ல சார், இந்த மாதிரி வந்து ஓப்பன் நாமினேஷனா இருந்ததுனால எல்லாருமே வந்து 2 2 ஓட்டுன்றது எல்லாருமே பேசிக்கிட்டாங்க. எல்லாருமே தான் பேசிக்கிட்டாங்க. ரம்யா கூட உண்மையாவே பேசினாங்க. ரம்யா எப்படின்னா, ரம்யாக்கு தெரியாதாம். எத்தனை ஓட்டு போட்டா அவங்க வந்து நாமினேஷன் வருவாங்கன்னு 7 வாரமா இருக்க ரம்யாக்கு தெரியாதாம். அவங்க கனி கிட்ட டிஸ்கஸ் பண்ணாங்க. என்ன சொல்லி பண்றது கனி, எத்தனை பேர் எத்தனை ஓட்டு பண்ணா வருவாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கு ஒரு சில்லி ரீசன் சொன்னாங்க பார்வதிய இது பண்ணிட்டு. நான் திரும்பி பார்க்கும்போது நீ தான் ஆர்வமா இது கேட்கறதுக்கு வந்த, யாரை ஓட் பண்றேன்னு கேட்கறதுக்கு வந்த, அதான் உன்னை நாமினேட் பண்ணிட்டேன். இதெல்லாம் ஒரு ரீசனா?
போன தடவை அதுக்கு தான் திட்டு வாங்கினாங்க. வினோத்தோட கம்பெனி எதுக்கு ரொம்ப நேரம் நின்னா கால் வலிக்கும். நான் அவர் நிக்கிற அந்த இதை ஸ்டிக்க எடுத்துறேன்.
அதான் சொல்றேன். இப்போ அதுதான் சொல்றேன், மக்கள் வந்து உங்களை வைக்கல, சேனல் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துருக்கு, அதனால உங்களை உள்ள வச்சிருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் அப்படிதான்.
ஓகே. ஓகே. இதுக்கப்புறம் பிக் பாஸ்ல என்ன நடக்குது அப்படிங்கறத தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.